வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 575DI Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்தும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 45 HP வரும். 6000 மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ரீடயருங்க. 75% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குங்க. ஓன் யூஸ்க்கு மட்டும் லைட்டாக சேர் ஓடி இருக்குது. வண்டிக்கு புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 9 கொத்து சேல்ஸ்க்கு இருக்குது. கொழுவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிராக்டர் ப்ளஸ் கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா கேஜுவலும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. கேஜுவல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இந்த டிராக்டர், கலப்பை, கேஜுவல் இது சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575DI Bhoomiputra series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.